பேயாழ்வார் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய பன்னிரு ஆழ்வார்களுள் ஒருவர். முதல் ஆழ்வார்கள் எனப்படும் மூன்று ஆழ்வார்களுள் ஒருவர். திருமயிலை என வழங்கிய மயிலாப்பூரைச் சேர்ந்தவர். நாலாயிர திவ்ய பிரபந்தங்கள் எனப்படும் வைணவ நூல்களின் தொகுப்பில் உள்ள மூன்றாம் திருவந்தாதியை பாடியவர் இவராவார். இது நூறு வெண்பாக்களைக் கொண்டது. சில ஆழ்வார்கள் திருமாலின் கையில் உள்ள ஐந்து ஆயுதங்களில் ஒன்றின் அம்சமாக பிறந்தவர்கள் என்று வைணவம் நம்புகின்றது. இதன்படி பேயாழ்வார் நந்தகம் எனப்படும் வாளின் அம்சம் கொண்டவர் என்கின்றனர். இவர் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார் எனும் ஆழ்வார்களுடன் ஒரே காலத்தில் வாழ்ந்தவராவார். இவர்கள் மூவரும் ஞான, பக்தி, வைராக்கியங்கள் மிக்க துறவரம் பூண்டு ஆண்டவனின் நினைவிலேயே உருகி உள்ளம் கனியப் பாடியவர்கள். உண்டியே உடையே என உகந்தோடும் மக்களோடு கலவாமல் ஒரு நாள் இருந்த இடத்தில் ஒரு நாள் இராமல் ஒருவரை ஒருவர் அறியாமல் தனித்தனியே சஞ்சரித்துக் கொண்டிருந்தனர். ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த திருக்கோவில்கள்: திருப்பதி, திருப்பாற்கடல், திருவேளுக்கை, திருவரங்கம், கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமி கோயில், ஒப்பிலியப்பன் கோயில், திருப்பரமபதம், திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோயில், கள்ளழகர் கோயில், மதுரை, காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில், திருப்பாடகம் பாண்டவதூத பெருமாள் திருக்கோயில், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில், சோளிங்கர் யோக நரசிம்ம பெருமாள் கோவில், அட்டபுயக்கரம் ஆதிகேசவ பெருமாள் கோயில். மூன்று திருவந்தாதிகள் என்பது ஆழ்வார்கள் அருளிய மூன்று தனித்தனி நூல்களை குறிக்கிறது. முதல் திருவந்தாதி பொய்கையாழ்வார், இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார் மற்றும் மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார். இவை அனைத்தும் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. இந்த மூன்று நூல்களும் முதல் மூன்று ஆழ்வார்கள் என அழைக்கப்படும் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் மற்றும் பேயாழ்வார் ஆகியோரால் இயற்றப்பட்டவை. முதல் திருவந்தாதி பொய்கையாழ்வார் அருளியது. இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார் அருளியது. மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார் அருளியது. இந்த நூல் நூறு பாசுரங்களைக் கொண்டது மற்றும் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் எனத் தொடங்கும். பேயாழ்வார் பன்னிரு ஆழ்வார்களில் முதலாழ்வார்கள் மூவரில் மூன்றாமவர். வைணவ நெறியை பின்பற்றி முதன்மையாக திகழ்ந்தவர். இவர் திருமயிலாப்பூரை சேர்ந்தவர். திருமாலின் வாளாகிய கட்கத்தின் அம்சம். மேலும் ஐப்பசி மாத சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்.
நாலாயிர திவ்ய பிரபந்தங்களில் ஒன்றான மூன்றாம் திருவந்தாதி என்னும் நூறு வெண்பாக்களைப் பாடியவர். இவர் மயிலாப்பூரில் ஐப்பசி மாத சதய நட்சத்திரத்தில் பிறந்தார். இவருடைய அம்சம் திருமாலின் கட்கம், வாள். இவர் திருமாலின் பெருமையை பாடிய நூல் மூன்றாம் திருவந்தாதி ஆகும். இவருடைய சிறப்பு: இவரே முதல் ஆழ்வார்கள் மூவரில் மூன்றாமவர். இவரே பிற ஆழ்வார்கள் மூவரும் முறையே பொய்கையாழ்வார் மற்றும் பூதத்தாழ்வார் மற்றும் பேயாழ்வார் என கருதப்படுகின்றனர். திருமழிசை ஆழ்வார் இவரை குருவாகக் கொண்டு உபதேசம் பெற்றார்.